வணக்கம், நான் சிவா. சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை என்று சொல்லக்கூடியது சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகள் போதுமான அளவில் இல்லாதது. இதனால் பல நோயாளிகள் சரியான சிகிச்சை பெற முடியாமல் அவதிப்படுகிறார்கள். இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. குறைவான Dialysis மையங்கள். Dialysis என்பது சிறுநீரகங்கள் செயலிழந்து போகும்போது அவற்றின் வேலையை செயற்கையாக செய்யும் ஒரு முறை. ஆனால் தமிழ்நாட்டில் போதுமான அளவு Dialysis மையங்கள் இல்லை. இதனால் நோயாளிகள் வெகு தூரம் பயணம் செய்து சிகிச்சை பெற வேண்டியிருக்கும். அடுத்தது, மருத்துவ பணியாளர் பற்றாக்குறை. சிறுநீரக சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் Dialysis செவிலியர்கள் போன்ற மருத்துவ பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லை. இது சிகிச்சையின் தரத்தை பாதிக்கும். அடுத்தது, செலவு. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை போன்ற சிகிச்சைகள் மிகவும் செலவு வாய்ந்தவை. அரசு காப்பீடு எல்லா செலவுகளையும் கவர் செய்ய முடியாது. இதனால் பல ஏழை நோயாளிகளுக்கு சிகிச்சை பெறுவது கடினமாக இருக்கும். இந்த பிரச்சனைகளை களைய தமிழ்நாடு அரசாங்கம் மேலும் பல Dialysis மையங்களை நிறுவ வேண்டும். மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரித்து மருத்துவ பணியாளர் பற்றாக்குறையை போக்க வேண்டும் மற்றும் ஏழை நோயாளிகளுக்கு சிகிச்சை செலவுகளை கவர் செய்ய அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இருக்கட்டும். தனி மனிதராக சிறுநீரக செயலிழப்பால் ஏற்படும் முக்கிய பாதிப்புகளில் சிலவற்றை பார்க்கலாம். சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளின் மிகப்பெரிய தனிப்பட்ட பிரச்சனைகளில் ஒன்று வாழ்க்கை முறை மாற்றங்கள். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாததால் உணவு, பானம் மற்றும் வாழ்க்கை பழக்க வழக்கங்களில் பெரிய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இது பல நோயாளிகளுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடினமாக இருக்கும். சில உதாரணங்கள். உணவு கட்டுப்பாடுகள். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் குறிப்பிட்ட சில உணவுகளை, உதாரணமாக புரதம் அதிகம் உள்ள உணவுகள், குறைத்து சாப்பிட வேண்டும். இது வழக்கமான உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பது கடினமாக இருக்கும். Dialysis சிகிச்சை. வாரத்தில் பல முறை பல மணி நேரங்கள் Dialysis மையத்திற்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும். இது நேர விலை மற்றும் வேலை, படிப்பு போன்றவற்றை பாதிக்கும். கட்டுப்பாடுகள் காரணமாக சுதந்திரம் குறைவது. உணவு மற்றும் பானங்கள் மீதான கட்டுப்பாடுகள், Dialysis சிகிச்சைக்காக செலவிழக்கும் நேரம் போன்றவை நோயாளிகளின் சுதந்திரத்தை குறைக்கும். இது மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றை ஏற்படுத்தலாம். இந்த மாற்றங்கள் எல்லாம் பழக்கப்படுத்திக் கொள்ள நேரம் எடுக்கும். ஆனால் மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான உணவு முறையை கடைபிடித்து, Dialysis சிகிச்சையை தவறாமல் பெற்று, உளவியல் ஆலோசனை பெறுவதன் மூலம் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும்.